ஒண்ணுமே இல்ல, கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்ல. இசட்டு பிரிவு, Y பிரிவு, சட்டு பிரிவு பாதுகாப்பு. ஏ சிரிக்காத, சத்தியத்தின் மகன் நான், சத்தியம் தான் பேசுவேன். ஒண்ணுமே இல்லாத எல்லா பயலுக்கும் இசட்டு Y பிரிவு பாதுகாப்பு, அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி. நாட்டின் முதலமைச்சர் போய்கிட்டு இருக்கு வண்டி ஒங் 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 ஒங்கின்னு ஒரே ஒரு ஜீப், ஒரே ஒரு வண்டி, அபாய ஒளி சைரன், ஆங்கிலத்துல சைரன் சத்தத்தை எழுப்பி போயிட்டு இருக்கு. ஏ நிப்பாட்டுன்னு நிப்பாட்டு, அவனை கூப்பிடு, இங்க வா இங்க வா. அது என்னது அது என்னது? நான் செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்கூதிட்டு போயிட்டு இருக்கா, இங்க வா பாதுகாப்பு. ஏய் நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன்? சொந்த நாட்டுல போறதுக்கு எதுக்கு போய் பாதுகாப்பு? தண்ட செலவு தண்ட செலவு, கர்ம கர்ம. வண்டியை கொண்டு ஸ்டேஷன்ல நிப்பாட்டு, போ போன்னு. இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் உன்னால் நம்ப முடியுதா? ஒரு தலைவன் வாழ்ந்தான், இன்னும் ஒரு தலைவன் வாழ்வான், அவன் பேரன் சீமான் தான் வாழ்வான். எவனாலும்.